இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய சகோதரர் ஓட்டமாவடி பிரதேசத்தை சேர்ந்த சகோதரர். இந்த சகோதரர் நான்கு நண்பர்களோட குளிக்கிறதுக்காக வேண்டி சந்தியாறு அப்படின்ற ஒரு இடத்துக்கு இவங்க போயிருக்கிறாங்க குளிக்கிறதுக்கு. அப்படி போன சந்தர்ப்பத்தில் அதில் மூன்று பேர் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் வெளியால் வந்திருக்கிறாங்க. அஞ்சு பேர் போயிருக்கிறாங்க மொத்தமாக. போயிட்டு அங்கே வந்து ஒரு வான்கதவு மாதிரி ஒன்று இருக்குது. அதுலேருந்து தண்ணி அப்படியே அடித்து கொண்டு போகும், நல்ல வேகமாக இழுத்து கொண்டு போகும். அந்த இடத்துல போயிட்டு குளிக்கக்கூடிய இடங்கள் தான் மணலாக இருக்கும், குளிக்கிறதுக்கு நன்றாக இருக்கும். நாங்களும் போய் ஏற்கனவே குளிச்சிருக்கிறோம். அந்த இடத்துல சில சந்தர்ப்பங்கள் மழைகள் பெஞ்சுன்னு சொன்னால் அதிகமாக நீரோட்டத்தை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அப்படியாப்பட்ட அந்த ஆற்றுல இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து என்ன செய்யிருக்காங்கன்னா குளிக்கிறதுக்காக வேண்டி போயிருக்காங்க. அப்படி குளிக்க போன சந்தர்ப்பத்தில் இவங்க குளிச்சுட்டு மூன்று பேர் வந்திருக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி. மற்ற ரெண்டு பேரும் நாங்கள் இன்னும் குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி குளிச்சிருக்கிறாங்க. குளிக்கும்போது ஒருத்தரை அசரின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய இந்த சகோதரர் தான் அவர். அவர் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்கிறாரு. கொஞ்சம் உடம்பான ஆள்ன்றதுனால நீச்சல் தெரியாது. ஓ லெவல் எழுதிட்டு ஓ லெவல் எழுதிட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைம், இந்த சந்தர்ப்பத்தில் தான் வெளி உலகத்தையே காண்றதுக்காக வேண்டி வெளியால் போகக்கூடிய இளைஞர்கள் பல இளைஞர்கள் இப்போ இருக்கிறாங்க. ஓ லெவல் எழுதும் வரைக்கும் தாய் தகப்பனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து தாய் தகப்பன் நிறைய விஷயங்களுக்கு விடுறதில்லை, பொத்தி பொத்தி பாதுகாத்து பாதுகாத்து அந்த பிள்ளையை வளர்த்து கஷ்டப்பட்டு அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் கடைசியாக இவங்களுக்கு சுதந்திரம் அப்படின்ற ஒரு நேரம் வரும்போது வெளியால் போயிட்டு தெரியாத விஷயங்கள் தானே. இப்போ ஏற்கனவே இவங்க இந்த மாதிரிலாம் போனது கிடையாது. எனவே இப்போ நண்பர்களோட போயிட்டு அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னால், இப்போ தண்ணியில் அடிச்சு கொண்டு போயிருக்காரு. போகும்போது மற்றபடி என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் அவரை வெளியால் எடுக்கணுன்றதுக்காக வேண்டி தண்ணி அடிச்சு கொண்டு போகுதானே வெளியால் வந்து காப்பாற்றுறதுக்காக வேண்டி போயிருக்காரு. அங்கே போய் கையை பிடிக்கும்போது அந்த இடத்துல அவருடைய உயிர் அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டுது. எனவே இளைஞர்களே, மாணவர்களே, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் எங்கேயாவது தெரியாத இடங்களுக்கு போகணும்னு சொன்னால் பெற்றோர்கிட்ட சொல்லி நீங்கள் கட்டாயமாக போங்க, ரிலாக்ஸ் ஆகி போங்க. எந்த நேரம் படிக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. படிக்கணும் கட்டாயமாக. உங்களுக்குரிய ரிலாக்ஸ் டைமில் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகணும், விளையாடக்கூடிய டைமில் விளையாடணும். பெற்றோர்களே, அன்பான பெற்றோர்களுக்கு நான் கேட்டுக்கொள்ள வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், உங்களோட குழந்தைகள் எங்கேயாவது கூப்பிடுதா இருந்தால் எவ்வளோ விஷயங்கள் எங்களோட குழந்தைகளுக்காக படிக்க வைக்கிறதுக்காக எவ்வளோ விஷயத்தை நாங்கள் செலவழிக்கிறோம், எவ்வளோ நேரத்தை நாங்கள் செலவழிக்கிறோம். அப்போ உங்களோட குழந்தைகளுக்காக வேண்டி, அவர்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி, அவங்களோட சந்தோஷத்துக்காக வேண்டி அவங்கள உரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. நீச்சல் தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் கூட நின்று கொஞ்சம் பழக்குங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களோட சேர்ந்து குளிங்க. அப்படி குளிக்க நீங்கள் விடாத விடாமல் கட்டுப்பாடு படுத்திருக்கிற சந்தர்ப்பத்தில், நண்பர்களோட போகிற சந்தர்ப்பத்தில், நான் இந்த இந்த படின்னு சொல்லல, பொதுவாக நான் சொல்கிறேன், நண்பர்களோட போகிற சந்தர்ப்பத்தில் குளிச்சு பார்க்கணும், நீந்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க புதுசாக பழகுற டைமில் அந்த நண்பர்களும் புதிதானவர்களாக இருந்தால் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கும். எனவே அதிலிருந்து மீண்டு கொள்ளணும். இந்த சகோதரருக்கு என்னுடைய அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் இந்த விடயத்தை கட்டாயமாக அனுப்பி வைங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க மாணவர்களே. இப்போ நீங்கள் ஓலவில் எழுதிட்டு வெளியால் போகிறது கவனமாக இருக்கணும். கடலில் குளிக்க போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆழம் இல்லாமல் இருக்கும் கடல். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் சில இடங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கு நீங்கள் போனீங்களா இருந்தால் அதிகமாக மக்கள் குளிக்கக்கூடிய இடங்களில் போயிட்டு குளிங்க, தனியாக போய் குளிக்க வேண்டாம். அப்படி குளிக்கிற சந்தர்ப்பத்தில் சொல்ல முடியாது, எது எப்படி நடக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. அதுக்காக வேண்டி ஆட்கள் நடமாடக்கூடிய இடத்துல இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரியான இடத்துக்கு போங்க. தெரியாத இடங்களுக்கு நீங்கள் போகும்போது முன்னெச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்க, கவனமாக இருங்க, ஆழம் தெரிந்து காலை வைங்க, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தண்ணி ஓட்ட ஓட்ட தண்ணி இருக்குதா இருந்தால் அதில் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னால் அதில் ஆழத்துக்கு இறங்கி குளிக்காதீங்க, வெளியால் வந்துருங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களோட வாராங்களா இருந்தால் நிச்சயமாக அவங்கள எல்லோரும் ஒண்டா இறங்கணும், எல்லோரும் ஒண்டா வரணும். அப்படியாப்பட்ட நண்பர்களுடைய கட்டாயமாக போங்க. இந்த நண்பர்களும் தப்பானவர்கள் அப்படின்னு சொல்லலை. ஃபோட்டோ எடுக்கிறது வினோதமான ஒரு விஷயம் தான். வந்திருக்காங்க, கூட இன்னொரு நண்பர் குளிச்சும் இருக்கிறாரு. அதனால அஞ்சு பேரும் வந்தால் அஞ்சு பேரும் குளிங்க ஒண்டா. போகும்போது அஞ்சு பேரும் வெளியாகி ஒண்டாவே போங்க. ஒற்றுமையாக இருங்க. நமக்குள்ள ஒற்றுமை, அந்த அந்த ஒற்றுமைப்பாட்டை வளர்த்து கொண்டு நம்ம எல்லோரும் ஒண்டா போனால் ஒண்டா வரணும். எங்கே மட்டும் இல்லை, எந்த இடத்துக்கு ஒரு ட்ரிப் போனால் கூட அஞ்சு பேரும் ஒரு பத்து பேர் போகிறாங்களா இருந்தால் சாப்பிட்ற நேரத்துக்கு பத்து பேருமே போய் சாப்பிடுங்க. எங்கேயாவது போயிட்டு ஒரு இடத்த மிஸ் ஆகிட்டீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வாரத்துக்கு வழி தெரியலன்னு சொன்னால், கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருந்தால் அவங்களுக்கும் அலைச்சலாக இருக்கும், உங்களுக்கும் அலைச்சலாக இருக்கும். நீங்கள் தெரியாத இடத்துல போயிருவீங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்படி பலவிதமான விடயங்கள் இருக்குது. அதனால கண்டிப்பாக ஒவ்வொரு ஒரு பயணங்கள்லையும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மாணவர்களே, வீட்டில் சொல்லிட்டு போங்க, நான் இந்த இடத்துக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. வீட்டில் அனுமதி தந்தா போங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பெற்றோரை கூட்டி கொண்டு போங்க, உங்களுடைய சொந்தக்காரர்களோட போங்க. கொஞ்சம் ஆள்கள் நடமாடக்கூடிய இடங்களில் கட்டாயமாக போய் கொள்ளுங்க. இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்ன சொன்னால், அந்த கடல்களில் ஆழம் இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் குளிக்கும் போது சில அலைகள் இருக்குது, வேகமாக வந்து அடிச்சுட்டு திருப்பி நடுவில் இருந்து அடிச்சுட்டு உள்ளுக்கு கொண்டு போகிற அலைகளும் இருக்குது. அதனால் கடல்களில் குளிக்கிறது கவனமாக இருந்து கொள்ளணும். ஆள்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு மக்கள் குளிக்கக்கூடிய இடங்களில், பொதுவான இடங்களில் போயிட்டு பொதுமக்களோட சேர்ந்து நீங்களும் குளிச்சு கொள்ளுங்க. மத் மற்ற மற்ற சந்தோஷமான விஷயங்களுக்கு நீங்கள் போகும்போது அப்படி செய்யுங்க. தனியாக காட்டுக்குள்ளே போகாதீங்க. யானை காடுகள் இருக்குது, சில சில விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய காடுகள் இருக்குது. நமக்கு முன் அனுபவம் இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டி இயற்கை அழகு தான். அந்த இயற்கை ரசிக்கணுமாக இருந்தால் நாங்கள் தனியாக போகக்கூடாது. நிச்சயமாக முன்னாயத்தோட போகணும், நிதானமாக போகணும். எல்லோரும் எச்சரிக்கையாக போய்க்கொள்ளுங்க. எனவே மற்ற நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன், ஒரு நண்பரை நீங்கள் கூட்டி போடுறீங்களா இருந்தால் நீங்கள் வீடு போகும் வரைக்கும் ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு நண்பர்களுக்கும் பொறுப்பு, அந்த பொறுப்பை நீங்கள் கடைபிடிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். எனவே இவருடைய உயிர் பிரிஞ்சு போயிட்டுது. எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பார், எத்தனை எத்தனையோ எதிர்காலத்தை அவங்களோட பெற்றோர் யோசிச்சு கொண்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் விட்டு அந்த உலகத்தை விட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுட்டு பத்தொன்பது வயசு தான், பத்தொன்பது வயசு தான். எனவே இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டிய வயசு. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அநியாயமாக இப்படி இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் உயிர் போகிறன்றது அது விதின்றது வந்து எந்த நேரத்தில் எப்படி கொண்டு போவோம் அப்படின்றது தெரியாது. இருந்தாலும் நன்றாக நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. எனவே மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். இது ஒரு கவலையான ஒரு விஷயமா இருந்துச்சு. கேட்கும்போது எனக்கு நான் வளமையாக கடைக்கு போகிற ஒரு இடத்துல அந்த நண்பர் எனக்கு கூறும்போது எனக்கு கவலையாக இருந்துச்சு. இதை கட்டாயமாக வீடியோவில் சொல்லணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு எச்சரிக்கையை, ஒரு முன்னுதாரணத்தை எல்லோரும் விளங்கிக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ போட்டுக்கொள்கிறேன். எனவே நன் நண்பர்களை மற்றொரு மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.